ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Honda Amaze petrol variant car. இது வந்து கிளச்சு ரொம்பவும் ஓவர் ஹார்டாக இருக்குன்னு சொல்லி கஸ்டமர் கொண்டு வந்திருக்காங்க. அது எதனால் ஹார்டாக இருக்குது, என்ன ப்ராப்ளம் அப்படின்றத தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த வண்டியில் கியர் பாக்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு இதுதான் கிளச்சு பிளேட்டு, இதுதான் கவர் அசம்பிளி. இது வந்து கவர் அசம்பிளி வந்து உங்களுக்கு ஹார்ட் ஆயிடுச்சு, இந்த துரு பிடிச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து இதுதான் ரொம்ப டெம்பர் ஆகிறதுக்கு காரணமாக. இது ஏன் டெம்பர் ஆகுது அப்படின்னா ஓவர் ஹீட்டிங் ஆனால் தான் இது வந்து டெம்பர் ஆகும். அதுதான் பிரச்சனையாகும். ஓவர் ஹீட்டிங் எதனால் ஆகுது அப்படின்னா ஸ்லிப்பேஜ், கிளச்சு வந்து ஸ்லிப்பேஜ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளச்சு பிளேட்டு வந்து அந்தளவுக்கு தேய்மானம் வந்து ஆகலை. ஒரு உங்களுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இன்னும் பிளேட் வந்து இருக்குது, கனம் வந்து இருக்குது. ஆனாலும் உங்களுக்கு வந்து ஸ்லிப்பேஜ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு ஓவர் ஹீட்டிங் ஆகுது. இதெல்லாம் பார்த்தீங்களா ஓவர் சைனிங்காக இருக்கா. இதை விட இதை இந்த இதை விட இது வந்து கனம் வந்து கொஞ்சம் ஸ்டெப்பு விழுந்திருக்கு. அதனால் வந்து ஓவர் சைனிங் ஆகிடுச்சு, ஹீட்டு வந்து ஓவர் ஆகிருக்கு. அதே போல் ஃப்ளேவில்லையும் பார்ப்போம். அதான் வண்டியோட ஃப்ளேவில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து இதை விட இது கனம் வந்து கம்மியாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்களா இந்த பிளாக் அடிச்சிருக்கா, இதை வந்து ஹீட்டாகி ஓடின இடம். அது போன்ற சைனிங் வந்து ரொம்ப இருக்குது. இதை விட இது வந்து ஸ்டெப்பு விழுந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த கிரிப்பு வந்து உங்களுக்கு போயிடும். கிரிப்பு போகும்போது ஸ்லிப்பாகி கிளச்சு ஓடும். ஓடும்போது உங்களுக்கு ஓவர் ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது அந்த பிளேட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹார்டாகிறதுக்கு காரணமும் இதனால தான் உங்களுக்கு ஹைட்ராலிக் டைப் கிளச்சு இருந்தாலும் உங்களுக்கு மிதிக்கும் போது வந்து பெடல் வந்து ரொம்ப ஹார்டாக தெரியும். இது வந்து சிட்டிக்குள்ளேயே ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால இந்த கால் வச்சு கால் வச்சு ஓட்டுறதுனால உங்களுக்கு இந்த இஷ்யூ வந்து வருது. இதுக்கு வந்து நம்ம கம்பல்சரியாக clutch plate clutch plate and cover assembly, அது போக வந்து இந்த ஃப்ளேவில் வந்து லேத்தில் கொடுத்து இந்த சர்ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைஸுக்கு வந்து இதையும் வந்து ப்ரூவ் பண்ணணும். ஒரு சொர சொரப்பான சர்ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதையும் கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு சரியான பிக்கப்பு, கிளச்சு வந்து ஸ்லிப்பேஜ் ஆகாது, உங்களுக்கு மைலேஜ் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு ஸ்மூத்னஸும் இருக்கும். கிளச்சு மிதிக்கும் போது வந்து ஆக்சிலேட்டர் மாதிரி உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த டெஃபினேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.